Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். செழிப்பை நான் விரும்பி அதை சூஸ் பண்ண வேண்டும், தெரிந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நான் விரும்பி தெரிந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். நான் இன்றைக்கு தைரியமாய் சொல்லுகிறேன், இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் செழிக்காமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் செழிப்பை விரும்புகிறதும் இல்லை, தெரிந்து கொள்ளுகிறதும் இல்லை. இன்னும் கேட்டா செழிப்புக்கு விரோதமாய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், செழிப்பை வெறுக்கிறார்கள், செழிப்புக்கு விரோதமா என்னென்ன வார்த்தை பேசணுமோ அதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் செழிக்கிறது கிடையாது. நீங்க தண்ணீர்ல ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், முழுகி எடுத்திருக்கலாம், 7 தடவை எடுத்திருக்கலாம், பரலோகம் வரைக்கும் போயிட்டு கீழே வந்திருக்கலாம், தரிசனங்கள் கண்டிருக்கலாம், எல்லாம் பார்த்திருக்கலாம். ஆனால் செழிப்பின் இந்த பிரமாணத்தை மதிக்காவிட்டால், நான் விரும்பி நான் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற இந்த பிரமாணம், இப்படிதான் கர்த்தருடைய ராஜ்யத்தில் காரியங்கள் வேலை செய்கிறது. என்னை கர்த்தர் அப்படி உண்டாக்கி இருக்கிறார். நான் விருப்பம் கொண்டு தெரிந்து கொள்ளும்படியாக. நான் விரும்பி தெரிந்து கொள்ளாவிட்டால் செழிப்பை நான் ஒருபோதும் பெற்று அனுபவிக்க முடியாது. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிரமாணம் பாருங்க. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இங்க தான் தவறி விட்டார்கள். அவர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க செழிப்பெல்லாம் வெறுக்கிறது தான் ஆவிக்குரிய ஜீவியம் என்று. ஆகவே இன்றைக்கு சில காரியங்களை நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். இன்றைக்கு இந்த வசனத்தை நான் திரும்பியும் வாசித்தேன், உபாகமம் 8:18. இதை நிறைய வாரங்களா வாசிக்கிட்டே வர்றேன். ஒவ்வொரு நாளும் அதை திறவுகோல் வசனம் மாதிரி வாசித்து கொண்டே வருகிறேன். இதுல சொல்லி இருக்கிற ஒரு காரியம் என்ன? கர்த்தர் ஒரு காரியத்தின் அடிப்படையில தான் எல்லாரையும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறாராம். அது என்ன என்றால், அவர் ஒரு உடன்படிக்கையை பண்ணிவிட்டார். அது என்ன உடன்படிக்கை? அந்த வசனம் குறிப்பாக ஆபிரகாமிடத்திலே தேவன் பண்ணின உடன்படிக்கை குறித்து கூறுகிறது. ஆபிரகாமிடத்திலே என்ன உடன்படிக்கை பண்ணார் தேவன்? திருப்போம், ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதுக்கு முந்தின வசனங்கள் எப்படி ஆபிரகாமோடு தேவன் உடன்படிக்கை பண்ணார் என்று சொல்லி இருக்கிறது. எல்லாரும் இருக்கீங்களா இங்க? எல்லாரும் சொல்லுங்க, செழிப்பை நான் விரும்பி எனக்காக தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லைன்னா கிடைக்கவே போறதில்லை. நீங்க கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வரலாம், பாட்டு பாடலாம், காணிக்கை செலுத்தலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா செழிப்பை விரும்பி அதை தேவனுடைய சித்தம் என்று அறிந்து அதை தெரிந்தெடுத்துக் கொண்டு இதுதான் எனக்கு என்று வாழவில்லை என்றால் இதை உண்மையாகவே பெற்று அனுபவிக்க முடியாது என்பதை இன்றைக்கு திட்டவட்டமா எடுத்துக் கூற விரும்புகிறேன்.
இதுக்கு முந்தின வசனங்கள்ல உடன்படிக்கை குறித்து என்ன உடன்படிக்கை பண்ணார்னு பேசுது. 18ஆம் வசனத்திலே அதன் பிறகு சொல்லுது, அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோட உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐப்பிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கேனியரும் கெனேசியரும் கத்மோனியரும் ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பாயிமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார். கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணாராம் ஆபிரகாமோட. அது என்ன உடன்படிக்கை? நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், அது செழிப்பின் உடன்படிக்கை. கர்த்தர் ஆபிரகாமோடு பண்ண உடன்படிக்கை ஒரு செழிப்பின் உடன்படிக்கை. எங்கேயோ கிடந்தவனை கொண்டு வந்து அவனை பெரிய ஒரு லேண்ட்லார்டா மாற்றார். அவனுக்கு பெரிய ஒரு தேசத்தை கொடுக்கிறார். அவனை ஒரு பெரிய நிலதாரராக்கிறார், சொந்தக்காரனாக்குறார். ஆடு மாடுகளையும் மிருக ஜீவன்களையும் சகல விதமான பொன்னையும் வெள்ளியும் அவனுக்கு கொடுத்து, ஏராளமான வேலைக்காரர்கள் அவனுக்கு கொடுத்து, இப்படி ஒரு செழிப்பின் ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொண்டு பண்ணுகிறார். அதை நாம் முதல்ல இருந்து பார்க்கிறோம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே. நீங்க பார்த்தீர்கள் என்றால் ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை பார்த்தீர்கள் என்றால் அங்கே வாசிக்கிறோம், ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான். இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவர்கள் சீமான்னு சொல்ல முடியும்? சீமான்னு சொன்னாலே பாவம்னு சொல்ற உலகமா இருக்கு கிறிஸ்தவ உலகம் இன்னைக்கு. அதனாலதான் செழிக்கிறது இல்ல. சீமானா இருந்தான் ஆபிரகாம். நாம் ஆபிரகாமுடைய பிள்ளைகள் என்று கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கடைசி வசனத்துல கலாத்தியருக்கு திருப்பினீர்கள் என்றால் 3ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் பார்த்தீர்கள் என்றால், நீங்கள் கிறிஸ்து உடையவர்களானால், எத்தனை பேர் கிறிஸ்துவுடையவர்கள் இங்க? ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்கு தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும்படியாக தான் இப்படி நடந்தது என்று சிலுவையை குறித்து 13ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே அதிகாரத்தில் கலாத்தியர் 3:13 வாசித்தீர்கள் என்றால், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். சாபத்தை அவர் எடுத்துக்கொண்டார். சாபம் நமக்கல்ல, ஆசீர்வாதம் தான் நமக்கு. எதுக்கு இதெல்லாம் நடந்தது? சிலுவை எல்லாம் எதுக்கு நடந்தது? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம். அன்றைக்கு ஆபிரகாமோட தேவன் உடன்படிக்கை பண்ணார் அல்லவா? அவனை பெரிய சீமானாக்குறேன் உடன்படிக்கை பண்ணார், பெரிய தேசத்தை கொடுப்பேன் உடன்படிக்கை பண்ணார், செழிப்பின் உடன்படிக்கை பண்ணார். அந்த உடன்படிக்கை அவனோடு அவனுடைய சரீர பிரகாரமான சந்ததியோடு நின்று போய்விடாமல் அவனுடைய ஆவிக்குரிய சந்ததியாகிய புறஜாதியாருக்கும் கிறிஸ்துவை விசுவாசிக்கிற அனைவருக்கும் வந்து கிடைக்கும்படியாக தான் சிலுவை மரணமே ஏற்பட்டது என்று அங்கே வசனம் சொல்லுகிறது. ஆபிரகாமுக்கு அடுத்த வசனம் பாருங்க, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. ரெண்டு காரணங்களை சொல்றாரு எதுக்கு இது நடந்தது என்று. அதுல ஒன்று, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாக. நான் ஆபிரகாமுடைய சந்ததியிலிருந்து வரல, ஆனால் விசுவாசத்தின் மூலமா ஆபிரகாமின் சந்ததியாரா இருக்கிறேன். ஏனென்றால் நான் கிறிஸ்துவனுடையவன், ஆகவே ஆபிரகாமின் சந்ததியாரா இருக்கிறேன். ஆபிரகாமுடைய பொருளாதார ஆசீர்வாதம் அது எனக்கும் உண்டு என்று வேதவசனம் திட்டவட்டமாக போதிக்கிறது. ஆகவேதான் உபாகமம் 8:18 வாசிக்கிறோம், ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் எதனால கொடுக்கிறாராம்? அவருடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படியாக அப்படி செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும் போது, நாம் ஆசீர்வதிக்கப்படும் போது என்ன அர்த்தம்? கர்த்தர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கை அங்கே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது, அது உறுதிப்படுத்தப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வதிக்கப்பட்டால், நான் வளர்ந்து வந்த காலத்துல கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் ஆசீர்வாதமா யாராவது ஒரு ஆள் மாறிட்டா போதும், கொஞ்சம் ஒரு ஆள் கொஞ்சம் வளர்ந்து வந்து நல்லா வந்து ஏதோ ஒரு நல்ல வியாபாரமோ அல்லது நல்ல தொழிலோ பண்ணி நல்ல மேலுக்கு வந்தா போதும், எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதனால கொஞ்சம் உலக பிரகாரமா ஆகிறாரு, ஏன்னா கொஞ்சம் நல்ல சட்டை துணி போடுறாரு, இப்போ நல்லா பாக்குறதுக்கு கொஞ்சம் பளபளப்பா இருக்கிறாரு, இவர் கொஞ்சம் உலகம் இவருக்குள்ள வந்துருச்சுன்னு அப்படிதான் பார்த்தாங்க. அருமையானவர்களே, ஆசீர்வாதம் வருகிறது என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தம்முடைய உடன்படிக்கை நிமித்தம் ஆசீர்வதிக்கிறார். தாம் ஆபிரகாமோடு உண்டு பண்ண உடன்படிக்கையை கிறிஸ்து இயேசு மூலமாக நமக்காக அவர் ஏற்படுத்தினார். கல்வாரி சிலுவையிலே ஆபிரகாமோடு கூட அந்த காலத்துல பண்ண உடன்படிக்கை வெறும் ஆட்டுக்குட்டியை வெட்டி அதனுடைய ரத்தத்தை சிந்தி அந்த உடன்படிக்கை குறித்து சொன்னேன் அல்லவா, அது ஒரு புனிதமான உடன்படிக்கை. அங்கே ரத்தம் சிந்தப்பட்டது, உயிர் பலியிடப்பட்டது, உயிர் கொடுக்கப்பட்டது. அந்த உடன்படிக்கையின் மதிப்பு என்ன? அந்த உடன்படிக்கையின் மதிப்பு என்னவென்றால் ஒரு உயிருக்கு சமானம் அது. கர்த்தர் தன்னுடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. ஆகவே அந்த உயிரை போல அந்த உடன்படிக்கை அவ்வளவு மேன்மையானது. அது மட்டுமல்லாமல் புதிய ஏற்பாட்டு காலத்துல புதிய உடன்படிக்கையை பார்த்தீர்கள் என்றால் வெறும் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை சிந்தி அல்ல, தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி இந்த உலகத்திலே அவருடைய ரத்தத்தை கல்வாரி சிலுவையில சிந்தி விலையேறப்பெற்ற ரத்தம் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஒரே பேரான குமாரன் என்று பாராமல் அவரை சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்து அவர் அங்கே ரத்தத்தை சிந்தி இந்த புனித மரணத்தின் மூலமாக, அங்கு சிந்தப்பட்ட புனித ரத்தத்தின் மூலமாக அந்த புதிய உடன்படிக்கை உங்களோடு கூட என்னோடு கூடவும் அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். இதை புனிதமாய் நாம் மதிக்க வேண்டும். இது அற்புதமான உடன்படிக்கை, சாதாரண ஒரு காரியம் அல்ல, ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அல்ல. புதிய உடன்படிக்கை என்பது மேலான உடன்படிக்கை. அதனால்தான் விசேஷித்த உடன்படிக்கை என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். பழைய உடன்படிக்கை நல்ல உடன்படிக்கை, ஆனால் புதிய உடன்படிக்கை ரொம்ப ஸ்பெஷல் உடன்படிக்கை, மேன்மையான உடன்படிக்கை. பழைய உடன்படிக்கையின்படி ஆபிரகாமே அவ்வளவு ஐஸ்வர்யவானாய் அவ்வளவு ஆஸ்திகளை உடையவனாய் இருந்தால், புதிய உடன்படிக்கையிலே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய் ஏற்படுத்தப்பட்ட அந்த புதிய உடன்படிக்கை கீழே வாழுகிறவர்கள் குறைஞ்சது அந்த அளவுக்காக ஆசீர்வாதமா இருக்கணும், இன்னும் கூடவே ஆசீர்வாதமா இருக்க வேண்டும் என்று வேதவசனம் நமக்கு திட்டவட்டமாய் போதிக்கிறது. இதன் பின்னணியில தான் அந்த செழிப்பே வருது பாருங்க. செழிப்பெல்லாம் வந்து சும்மா அந்த உலக பிரகாரமான போதனை கிடையாது.
கர்த்தர் மனுஷனோடு பண்ண உடன்படிக்கை நிமித்தமாக ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை தருகிறாராம். நல்லா கவனிங்க. இது ஏதோ ஒரு உலக பிரகாரமான ஏதோ எப்படி பணக்காரனாகிறது, எப்படி கொஞ்சம் காசு ஜாஸ்தி சம்பாதிக்கிறது அப்படின்னு பேசுகிற உபதேசம் கிடையாது. பாவம் அந்த உலகத்தை சீரழித்து விட்டது, மனுஷ வாழ்க்கையை நாசமாக்கி விட்டது, வறுமையும் இல்லாமையும் திண்டாட்டத்தை மனுஷ வாழ்க்கையில கொண்டு வந்து விட்டது. பாவத்தை கர்த்தர் வெறுக்கிறார், சாபத்தை கர்த்தர் வெறுக்கிறார், பிசாசு செய்த அந்த கிரியை கர்த்தர் வெறுக்கிறார். கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்து ரத்தத்தை சிந்தி அவர் பலியான போது வெறும் நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்ம மோட்சத்துக்கு கொண்டு போறதுக்காக அல்ல, இந்த பாவத்தின் விளைவாக வந்த சகல பிசாசின் கிரியைகளை மேற்கொண்டு ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அந்த புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுகிறது. ஆகவே இந்த புதிய உடன்படிக்கையை விசுவாசிக்கவும் அதை மதிக்கவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த செழிப்பெல்லாம் அந்த புதிய உடன்படிக்கையில் அடங்கி இருக்கிறது பாருங்க. இயேசுவின் ரத்தத்தில் அடங்கி இருக்கிறது. அங்கே சிந்தப்பட்ட ரத்தம், அங்கே கொடுக்கப்பட்ட ஜீவன், அவர் பட்ட காயங்கள், இதிலே நம்முடைய செழிப்பும் அடங்கி இருக்கிறது. ஆகவேதான் அதை எதிராக பேசக்கூடாது, அதை மதிக்காமல் விட்டு விடக்கூடாது. ஆகவேதான் இதை விரும்ப வேண்டும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும்.